ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் பூரட்டாதி பின்னிரவு இரண்டு முப்பத்தி மூன்று வரை, அடுத்து உத்திரட்டாதி. திதி வளர்பிறை திருதியை பகல் பதினொன்று முப்பத்தி எட்டு வரை, அடுத்து சதுர்த்தி. யோகம் பரீகம் மதியம் பனிரெண்டு இருபத்தி நான்கு வரை, அடுத்து சிவம். கரணம் கரசை பகல் பதினொன்று முப்பத்தி எட்டு வரை, அடுத்து வனசை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை ஆறுலேருந்து ஏழரை. சுப நேரங்கள் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, அப்புறம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், மாலை நாலரைலேருந்து அஞ்சரை. சந்திராஷ்டமம் இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு வரை கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று சதுர்த்தி விரதம். விநாயக பெருமானை ஆனை முகத்தானை பிரார்த்தனை செய்வோம். இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் உத்திரட்டாதி நள்ளிரவு பன்னிரெண்டு ஐம்பத்தி இரண்டு வரை, அடுத்து ரேவதி. திதி வளர்பிறை சதுர்த்தி காலை ஒன்பது பதினைந்து வரை, அடுத்து பஞ்சமி. யோகம் சிவம் காலை ஒன்பது பதினாலு வரை, அடுத்து சித்தம். கரணம் பத்திரை காலை ஒன்பது பதினாலு வரை, அடுத்து பவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் சாயந்தரம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மதியம் மூணுலேருந்து நாலரை. சுப நேரங்கள் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, பகல் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், அடுத்து ஒன்றரையிலிருந்து ரெண்டரை. சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று வசந்த பஞ்சமி, வாராகியை வழிபடுவது மிகவும் உகந்தது. மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் ரேவதி இரவு பதினொன்று பதினேழு வரை, அடுத்து அஸ்வினி. திதி வளர்பிறை பஞ்சமி காலை ஆறு ஐம்பத்தி மூன்று வரை, அடுத்து ஷஷ்டி. யோகம் சாத்தியம். கரணம் பாலவம் காலை ஆறு ஐம்பத்தி மூன்று வரை, அடுத்து கௌளவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்றரைலேருந்து மூணு. சுப நேரங்கள் ஆறரையிலிருந்து ஏழரை, ஒன்பதே காலிலிருந்து பத்தே கால், மாலை ஐந்துலேருந்து ஆறு, இரவு ஏழரைலேருந்து எட்டரை. சந்திராஷ்டமம் இரவு பதினொன்று பதினேழு வரை சிம்மராசி அன்பர்களுக்கு. அதை அடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று ஷஷ்டி ஷஷ்டி விரதம் மேற்கொள்வது சிறந்தது. வெற்றிவடி வேலவனை தரிசிப்போம். செவ்வரளி மாலை சார்த்தி வேண்டிக் கொள்வோம்.
நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் அஸ்வினி இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்பது வரை, அடுத்து பரணி. திதி வளர்பிறை சப்தமி பின்னிரவு இரண்டு முப்பத்தி ஒன்று வரை, அடுத்து அஷ்டமி. யோகம் சுபம். கரணம் கரசை மதியம் மூன்று முப்பத்தி மூன்று வரை, அடுத்து வனசை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் மாலை மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் ஒன்பதுலேருந்து பத்தரை, குளிகை மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை. சுப நேரங்கள் ஏழரைலேருந்து எட்டரை, நாலரைலேருந்து அஞ்சரை, ஏழரைலேருந்து எட்டரை. சந்திராஷ்டமம் கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று ரத சப்தமி. இந்த ரத சப்தமி நாளில் முறையாக பிரார்த்திப்போம், முன்னோரை பிரார்த்திப்போம். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் பரணி இரவு எட்டு முப்பத்தி மூன்று வரை, அடுத்து கிருத்திகை. திதி வளர்பிறை அஷ்டமி நள்ளிரவு பனிரெண்டு முப்பத்தி ஆறு வரை, அடுத்து நவமி. யோகம் சுப்ரம் இரவு ஒன்பது பதினெட்டு வரை, அடுத்து பராமியம். கரணம் பத்திரை மதியம் ஒன்று முப்பத்தி இரண்டு வரை, அடுத்து பவம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை பத்தரைலேருந்து பன்னெண்டு. சுப நேரங்கள் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், பதினொன்றரைலேருந்து பன்னெண்டரை, நாலரைலேருந்து அஞ்சரை, ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் இரவு இரண்டு பதினாறு வரை கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதை அடுத்து துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று புதன்கிழமை பெருமாளை தரிசிப்பதும் நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானை பிரார்த்தனை செய்து கொள்வதும் நல்ல பலன்களை கொடுக்கும்.